ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நானும் கஷ்டப்பட்ட குடும்பம். நானும் நாற்பது வயசில் நானும் தாலி அறுத்துட்டேன்.
ம்.
என் பொண்ணுங்க ரெண்டுமே இப்படி கம்முனாட்டியே பிரிஞ்சு ரொம்ப கஷ்டமாக வேதனையாக இருக்குதுங்க.
என்ன S P P D Charity வணக்கம். ஆக்சுவலாக நாங்கள் மேலக்கோட்டத்துக்கு வந்திருக்கோம். முக்கியமாக வந்து எங்களோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற ஒரு பெனிஃபிஷரி பயனாளியோட அப்பா வந்து இறந்துட்டாங்க. அவங்கள பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஏதாவது நாங்கள் உதவி பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். இவங்களை எல்லாருமே இவங்க எல்லாருமே பயனாளிங்க தான். பார்க்கும்பொழுது சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் காட்டுறோம்.
Note, scale, pencil, rubber, sharpener, lead, geometry box எல்லாம் கிடைக்கிது.
என்ன கிடைக்கும்?
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் கடையிலலாம் வாங்க தேவையில்ல.
இவங்க அப்பா இப்போ தான் அவங்க அப்பா இப்போ தான் இறந்து போனாங்க. கேன்சரில் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி பண்ண உதவி கேட்குறாங்க, ஏதாவது உதவி பண்ணணும்னு கேட்குறாங்க. அந்த உதவி அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏதாவது சொந்த வீடு கிடைக்குமா, இல்லை எதனால அவங்க அவங்களுக்கு கொடுத்தா உதவியாக இருக்கும். அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு ரெண்டு மாதம் ஒரு தடவை இருபத்தஞ்சி கிலோ அரிசி கிடைத்தா நல்லாயிருக்கும். இல்லை மல்லிகை ஜாமான் நம்ம சப்போர்ட் பண்ணாலும் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி பு புக்கு, பேனா எதுனாலும் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த அம்மா வேலைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி முப்பது முடிஞ்சிருக்கு போலுக்கு இவர் இறந்து போய் முப்பது முடிஞ்சு மூணு நாள் ஆச்சு. அந்த அம்மா வந்து வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற சூழலில் அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. இவர் கேன்சரில் இறந்து போயிட்டார். ரெண்டு பிள்ளைங்க. ஆக்சுவலாக வீடு பார்த்திங்கன்னா இதான் வீடு, அவங்க வீடு.
புறம்போக்கு தாங்க சார்.
ஆமாம், அவங்க புறம்போக்குங்கிறாங்க, புறம்போக்கில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வீட்டில் தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ஜஸ்ட்டு இதுதான் வீடு. இந்த வீடு இதுதான் இவங்க வாழ்க்கை இங்கே தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு பையன் ஒரு பொண்ணு.
இவங்களுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க,
கேன்சர் இருந்தார். திடுதிப்புன்னு ஒரு கண்ணில் கொஞ்சம் சின்னதாக அப்படி கொஞ்சம் வீக்கமாக இருந்தது. சும்மா வேலைக்கு தான் போயிட்டுருப்பார், வய வேலைக்கு. சின்னதாக கொப்பளம் மாதிரி இருந்தது. சும்மா இங்கே போயிட்டு சரி ஜிஹெச்சில் போய் பார்த்தாங்க. பார்த்ததுக்கு நல்லா தான் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிரும் அப்புடின்னு சொல்லி திருச்சி ஜிஹெச்சுக்கு அனுப்புனாங்க. அங்கே போய் மூணு மாதமா அங்கே இருந்தாங்க. பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து இங்கே மண்டையில் ஸ்கேன் இது பண்ணி மண்டையில் கட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு மண்டையில் ஆப்ரேஷன் பண்ணாங்க.
கண்ணுக்கு தான் சார் ஃபஸ்ட்டு போனாங்க.
கண்ணுக்கு தான் போனேன்.
கண்ணுக்கு ஃபஸ்ட்டு போனதில் வந்து கண் அப்படியே போனோடனே மூடிக்கிச்சு. மூடினோடனே கண்ணுக்கு பார்க்காம நேராக கண்ணுலேருந்து மண்டைக்கு இருக்குதுங்க, மண்டையில் இருக்கிறத ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரியாகும்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு மண்டைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணோடனே கண் சரி பண்ணிடலான்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா க மண்டையை ஆப்ரேஷன் பண்ணோடனே அது சரி பண்ண முடியாதும்மா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க, இது கேன்சர் ஒன்றும் பண்ண முடியாது, அதை பொழைக்க வைக்க முடியாதும்மா அப்படி சொன்னாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இப்போ அப்படி ஒரு பொழைக்க வைக்கணும்னு இருந்தால் நாங்கள் எழுதி தரோம், தஞ்சாவூர் போங்க, இங்கே அதை சரி பண்ண முடியாதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கவங்க உங்களுக்கு யாரும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் அவங்க ஒரு பிறந்தவன் இருக்கான், அவனும் வண்டி வாசி ஓட்ட தெரியாது, ஓரளவுக்கு கூலி வேலை தான் செய்கிறான், அதனால் உங்களுக்கு யாரும் இல்லை, கொத்தன் கொழுந்தனா மற்றபடி யாரும் மாமனார் மாமியார் யாரும் இல்லை, அப்பா இல்லை அந்த பொண்ணுக்கு. அதனால் அப்புறம் பக்கத்தில் இருந்தவங்க கூட்டிகிட்டு போனாங்க. தஞ்சாவூர் ரெண்டு டைம் கார் வச்சு கூட்டிகிட்டு போனோம். அப்போ கூட்டிகிட்டு போனால் அங்கே போனோடனே ஒரு ஃபஸ்ட் டைம் போனதுக்கு இது அடுத்த டைம் வாங்க அப்படி சொல்லி ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்த டைம் போனதுக்கு இது வந்து நாங்கள் இன்சூரன்ஸ் அந்த இது காப்பீடு வந்து இன்னும் உங்களுக்கு க்ளீன் ஆகல, லேட்டாக வாங்க அப்படி சொன்னாங்க. லேட்டாக இங்கே வந்து போட்டால் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படியே வீக்கம் அதிகமாகி அப்படியே எல்லாம் கண்ணெல்லாம் பரவி அப்படியே ஒழுவி அப்படியே வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மூணாவது டைம் கூட்டிகிட்டு போகலான்னு அவங்க அங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணால் இவரால் எந்திரிச்சு போக முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் எல்லாம் அப்படியே யூரின் பாத்ரூம் எல்லாமே ஒன்றாவே வீட்டிலே போய்கிட்டு அவங்க இந்த பொண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது, யாரை கூட்டிகிட்டு போக முடியும், யாரும் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கும் அந்த பொண்ணாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவரையும் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு யாரும் இல்லை. அதனால் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுச்சு. விட்டுட்டா ஒரு ரெண்டு மூணு நாளில் அவர் அப்படியே தானாக இறந்துட்டார். அவ்வளோதான். அவர் இறந்தது கூட ரொம்ப அதிகமாக இது பண்ணிக்கல, யாரும் இல்லை, அவங்க மட்டும்தான். அவங்க வீட்டுக்காரரு சின்ன வயசுலேயே அவரு ஓரளவுக்கு செத்துட்டார். அப்புறம் இந்த பிள்ளைக்குன்னு சித்தப்பா பெரியப்பா அப்பா அப்பச்சி யாரும் கிடையாது. பத்து ரூபா சம்பாரித்து அவரும் ரொம்ப வேலை வெட்டிக்கெல்லாம் ஓரளவுக்கு போய் பண்ணல, ஓரளவுக்கு தான் இருந்தார். அப்படியே சரி பண்ணி செத்துட்டார். இதுக்கப்புறம் அந்த புள்ள முப்பது நாள் இருந்துட்டு இன்றைக்கி தான் அதை எல்லோரும் வற்புறுத்துனாங்க கிராமத்தில், வாம்மா வீட்டில் இருந்து மனசு சங்கட்டமாயிரும், இந்த இருந்த இடத்த விட்டு வெளியே வர்றதுக்கு வந்து நீ நம்மளை மாதிரி ஆளுங்களோட போனால் தான் அது உனக்கு சரி வரும், மனசு ஒரு ஆறுதல் கிடைக்கும்னு சொல்லவும் அவங்க சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அருவா எடுத்துகிட்டு தட்டருக்கு போயிருக்காங்க. அவ்வளோதான், வேறு எங்கேயும் போகலை.
நாங்கள் முயற்சி பண்ணுறோம். என்னென்னா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் கொடுக்குற உதவிகள் டைரெக்டாக டைரெக்டாக அவங்களுக்கு போகுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக நாங்கள் சொல்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். கிராமங்கள் வந்து இப்படி தான் இருக்கும். நிறைய கிராமங்களில் வந்து விடோஸ் நிறையா இருப்பாங்க. நிறையா வந்து நூறு பத்து பேர் எடுத்துக்கிட்டோன்னா பத்து பேரில் ரெண்டு பேர் பெண்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா கணவன் இறந்து போயிருப்பார். அந்த சூழலில் தான் இருப்பாங்க. பெண்கள் மேக்சிமம் அவங்க ஏதாவது வேலைக்கு போய் தான் பண்ணணும். தொடர்ந்து பெண் குழந்தைகளை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய உதவிகள் தேவைப்படுது. நாங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறோம் பண்ணுறதுக்கு. நீங்களும் ஏதாவது முயற்சி பண்ணுங்கள். சப்போர்ட்.